அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு ஒரு 3க்கு 3 மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்துருக்குறாங்க, ஏ வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து என்னன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கொடுத்தாங்கன்னா ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும், அது எழுதிக்கலாம் first. So A is equal to plus or minus 1 by square root of modulus of adjoint of A பெருக்கல் adjoint of adjoint of A. So first என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு இந்த வேல்யூவை அதோட மல்டிப்ளை பண்ணுறது தான் நம்மளுடைய ஒரிஜினல் ஏ அப்படிங்கிற அணி. ஸோ இப்போ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கலாம். So this is modulus of 2 -4 2 -3 12 -7 2 -2 0 2. Okay, so நம்ம இப்போ வந்து முதல் நிறைய பயன்படுத்தி தான் வந்து அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ 2, அப்போ இந்த நிறையும் இந்த நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா 12 -7 0 2. ஸோ 12 -7 0 2. ஓகே, ரெண்டாவது டேர்முக்கு ஒரு மைனஸ் போடணும். ஆல்ரெடி இங்கே -4 இருக்குது. ஸோ அப்போ இந்த மைனஸ் வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும், +4. ஓகே, இந்த உறுப்புக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் கழட்டி விட்டோம்னா -3 -7 -2 2. ஸோ -3 -7 -2 2. ஓகே, அதுக்கப்புறம் ப்ளஸ் மூணாவது உறுப்புக்கு +2. இந்த உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுறணும். மீதி என்ன இருக்குது? -3 12 -2 0. ஸோ -3 12 -2 0. Okay, so this is equal to 2 12 2 24 minus இங்கே பூஜ்ஜியத்தால் பெருக்கும்போது பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ ப்ளஸ் 4 பெருக்கல் 2 3 6 -6, அதுக்கப்புறம் ஒரு மைனஸ் பண்ணோம். இங்கே -2ஐயும் -7ஐயும் பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ ப்ளஸ் 14. ஸோ இங்கே 14, அதுக்கப்புறம் ப்ளஸ் 2. ஓகே, ப்ராக்கெட்டில் 3 பெருக்கல் 0 0, அப்புறம் மைனஸ் இங்கே 12 ரெண்டா 24. ஓகே, இங்கே மைனஸ் 24 வரும். ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் இருக்கிறதுனால அது வந்து ப்ளஸ் 24ஆக மாறிடும். ஓகே, ஸோ ப்ளஸ் 24. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, so this is equal to இங்கே 2 24 48, இங்கே 2 24 48. ஸோ 48 48 96 ப்ளஸ் 96, இங்கே மைனஸ் 6 மைனஸ் 14 மைனஸ் 20, மைனஸ் 20 4ஆல் பெருக்கும்போது மைனஸ் 80. ஸோ 96 மைனஸ் 80 ஈக்குவல் டு 16. ஓகே, ஸோ நமக்கு இப்போ இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு வந்து அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இதுக்கு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம வந்து adjoint of A. Okay, so இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபார்முலா வந்து என்னது, M11 minus M12 M13 M21 minus M21 M22 minus M23 M31 minus M32 M33. Okay, so இதனுடைய நிறை நிரல் மாற்று அணிதான். ஓகே, ஸோ இப்போ வந்து நாம் இதை கண்டுபிடிக்கலாம். M11 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஸோ இந்த உறுப்புக்கு சிற்றணிக்கோவை கண்டுபிடிக்கிற என்ன பண்ணணும், இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுறணும். ஸோ 12 ரெண்டா 24 மைனஸ் 0 அப்படிங்கும்போது இந்த இது 24 தான். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது உறுப்புக்கு வந்து என்னன்னா ஒரு மைனஸ் அடையாளத்தை போட்டுடணும். போட்டுட்டு நமக்கு இங்கே M12 அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்குதோ அதுக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே -3 பெருக்கல் 2 அப்படிங்கும்போது என்னன்னா நமக்கு -6, அதுக்கப்புறம் -2 பெருக்கல் -7 அப்படிங்கிறது +14. ஸோ -6 -14 அப்படிங்கும்போது நமக்கு என்னது -20 கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே வந்து ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இது வந்து +20 அப்படின்னு ஆகிரும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்து M13 கண்டுபிடிக்கணும். இதுக்கு வந்து அடையாளம் வந்து பிளஸ் தான். M13ங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஸோ அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டு மீதி உள்ளதுக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். -3 பெருக்கல் 0 0. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டைம் கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மைனஸ் போட்டு இந்த ரெண்டையும் பெருக்கணும். ஸோ இந்த ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு -24 வருது. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இங்கே வந்து என்னது +24.
ஓகே, அதுக்கப்புறம் நாம வந்து இந்த மைனஸ் M21, so minus வந்து போட்டுக்கலாம். M21 அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டு மீதி உள்ளது கண்டுபிடிக்கும். இங்கே -4 2 0 2. ஸோ -4 ரெண்டால பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? -8 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே இந்த உறுப்புல ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால அது அப்படியே பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அது +8 அப்படின்னு நமக்கு மாறிடும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? இங்கே M22 கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. ஓகே, அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டணும். ஸோ மீதி உள்ள இந்த 4 உறுப்புகளுக்கு வந்தது நம்ம அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ ஈரெண்டா 4 கழித்தல் ஈரெண்டா 4, இங்கே வந்து -4 இருக்கிறதுனால ஸோ 4 மைனஸ் ஆஃப் -4 அப்படிங்கும்போது 4 கூட்டல் 4 அது வந்து 8. ஓகே, ஸோ நம்ம வந்து இங்கே கூட எழுதிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ளது எழுதியாச்சு. இப்போ மைனஸ் M23. So நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். M23 அப்படிங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டணும். விட்டுட்டு மீதி என்னது 2 பெருக்கல் 0 அப்படிங்கிறது 0. அதுக்கப்புறம் கழித்தல் நமக்கு இந்த உறுப்பு பார்க்கறதுனால -4 பெருக்கல் -2. ஸோ நமக்கு வந்து என்னது +8. ஸோ இங்கே 0 மைனஸ் 8ங்கும்போது -8 கிடைக்கும். ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ஸோ மைனஸ் ஆஃப் -8 +8 அப்படின்னு மாறிடும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து M31, அதாவது இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுறணும். ஸோ மீதி உள்ளதுக்கு நம்ம வந்து அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 7 நாங்க நமக்கு 28. ஸோ -4 -7 பெருக்கும்போது நமக்கு +28 கிடைக்குது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மைனஸ். ஓகே, இங்கே 12 ரெண்டா நமக்கு 24 கிடைக்குது. ஸோ நமக்கு 28ல இருந்து 24 போச்சு அப்படின்னா நமக்கு என்னது 4. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த அதுக்கு ஒரு மைனஸ் அடையாளத்தை போடலாம். இப்போ M32, M32ங்கிறது என்னது இந்த 0 என்ற உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டது போக மீதி என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். ஸோ ஈர் பதினேழா ஈரேழா நமக்கு 14. ஸோ இங்கே இது -14. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் நமக்கு இங்கே என்ன இருக்கு -3 ரெண்டால பெருக்கிறோம், இரி 3 6. ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் 6 அப்படிங்கும்போது என்னது +6 அப்படின்னு மாறிடும். மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே -8 கிடைக்குது. ஸோ இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால நமக்கு இது வந்து என்ன ஆயிரும்? +8 அப்படின்னு சொல்லி மாறிடும். ஓகே, இப்போ நாம வந்து அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கலாம். இது பிளஸ் தான். ஸோ இங்கே M33ங்கிறது என்னது? இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுட்டு மீதி உள்ளதுக்கு அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ ஈர் பன்னிரெண்டா 24 கழித்தல் முன்னாங்கா 12. ஸோ இது 3 -3 -4 வரும்போது +12 மாறிடும். ஸோ -12. ஸோ 24ல் 12 போச்சு அப்படின்னா நமக்கு என்னது? 12 கிடைக்கும். ஸோ இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி தான் நமக்கு தேவையான அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. ஸோ இப்போ இங்கே அதை நல்லா கவனிச்சோம் அப்படின்னா வந்து எல்லா உறுப்புலையுமே வந்து என்னது ஒரு 4 இருக்குது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நாம் வந்து இந்த 4 வெளியில் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னது டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கலாம். டிரான்ஸ்போஸ்ங்கிறது இந்த நிறைய நிரல்களாக எழுதுறது. ஸோ நமக்கு 24 20 24, அதுக்கப்புறம் நமக்கு 8 8 8, அதுக்கப்புறம் 4 8 12. இந்த நிறைகளெல்லாம் நிரல்கள் எழுதியாச்சு. இந்த நிறையும் இங்கே இரண்டாவது நிரலாக எழுதியாச்சு. இந்த மூன்றாவது நிறைய இங்கே மூன்றாவது நிரலாக எழுதியாச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இதில் வந்து உள்ள 4 வந்து வெளியில் எடுத்துடலாம். 4 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து மீதி என்ன இருக்குது? நீங்கள் 6 4 24, 5 4 20, 6 4 24, 2 4 8, 2 4 8, 2 4 8, ஓர் நாங் 4, 2 4 8, 3 4 12. ஸோ இதுதான் நமக்கு தேவையான adjoint of adjoint of A. So இப்போ நம்ம வந்து தேவையான ஏ கண்டுபிடிக்கலாம். A is equal to plus or minus 1 by square root of modulus of adjoint of A, அதுக்கப்புறம் adjoint of adjoint of A. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது டிட்டர்மினன்ட் வந்து 16. ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16ங்கும் போது நமக்கு வந்து என்னது 4 கிடைக்கும். இங்கே ஒரு 4 இருக்குது. ஸோ 4 4 கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்னது? ப்ளஸ் ஆர் மைனஸ். ஓகே, இங்கே எழுதிக்கலாம் அதையும். So this is equal to plus or minus 1 divided by square root of 16 பெருக்கல் 4 இந்த 6 2 1 5 2 2 6 2 3. ஓகே, இப்போ இங்கே இந்த நாலும் இந்த ரூட் 16ங்கிறது 4 தான், அது கேன்சல் ஆயிரும். So this is equal to plus or minus 6 2 1 5 2 2 அதுக்கப்புறம் 6 2 3. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஏ. ஓகே, இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.